ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அடினியம் தோட்டத்தில் கட் பண்ணி விட்ட அடினியம்லாம் இப்போ எப்படி வந்திருக்கு பார்க்கலாம் வாங்க. இது பாருங்கள், ரெண்டு பிரான்ச்சு தான் வந்திருக்கு இதில். இதோட பூ பாருங்கள், சைஸ் எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம வந்து கிராஃப்டிங் பண்ண அடினியம் இது. இது வந்து நல்லா டார்க் ரெட்டு ம மல்டி பெட்டல் இது. இது வந்து ஒரு மூணு கிளை வந்திருக்கு. கிராஃப்டிங் பண்ணி இப்போ தான் நம்ம கையில் ஃபஸ்ட் டைம் வந்து இது ப்ளூம் ஆகிருக்கு. நல்லா டார்க்காக இருக்கும் கலர் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா எல்லோ கலர் இது. இதுவும் ஒரு மல்டி பெட்டல் தான். இது நம்ம கட் பண்ணி விட்டதில் ஒரு சரியாக வரல, ஒரு ரெண்டு மூணு கிளை நல்லா வந்திருக்கு பாருங்கள். காடெக்ஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது பூ பூக்கும்போது நல்லா டார்க் எல்லோவாக வரும். அப்படியே போக போக பார்த்திங்கன்னா அப்படியே கலர் லைட்டாக ஆகிட்டு ஒயிட் கலர் மாதிரி வரும் பாருங்கள். இது இது நல்லா சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா இது ஒயிட் கலர் மல்டி பெட்டல் தான். இதுவும் நம்ம வந்து கட் பண்ணி விட்டோம். கட் பண்ணி விட்டதெல்லாம் பாருங்கள், ஒரு ரெண்டு ரெண்டு பிரான்ச் வந்திருக்கு கிளை. இதுலேயும் பாருங்கள் இப்போ தான் பூ எடுத்திருக்கு. இது பார்த்திங்கன்னா லைட் சென்டர் மாதிரி பிங்க் வரும் சென்டரில். இது பாருங்கள் நல்லா வந்திருக்கு. கட் பண்ணி விட்டதில் எல்லா கிளையிலுமே வந்து ரெண்டு ரெண்டு பிரான்ச் வந்திருக்கு. இதில் பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக வச்சுருக்கு. இன்னும் வந்து சரியாக மலரல. இது மலர்ந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும் இதோட இது. அடுத்து இது பாருங்கள், இது வந்து டார்க் மல்டி பெட்டல். நம்ம முன்னாடி பார்த்தோம்ல சின்ன செடி, அதிலே அது வந்து இதுலேருந்து கிராஃப்டிங் பண்ணி வச்சது தான். இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ தான் இதில் வந்து நிறைய மொக்கெல்லாம் வச்சுருக்கு. நம்ம கட் பண்ணி விட்ட எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு பிரான்ச்சாக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நல்லா டார்க்காக வரும் இது கலர் வந்து. இது பாருங்கள் லைட்டு பிங்க் இது. இதழில் பார்த்திங்கன்னா வரி வரியாக இருக்கும். இது பாருங்கள் நம்ம கட் பண்ணி விட்டது எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு கிளை அப்படி வந்து எவ்வளோ ஃபுல்லாக வந்து ம வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி ஃப்ளவர்ஸும் எவ்வளோ செடி ஃபுல்லாக வச்சுருக்கு பாருங்கள். இன்னும் மொக்கும் இருக்குது இதில் நிறைய. காடெக்ஸ் வந்து சைஸ் மீடியமாக தான் இருக்குது. இதே இன்னும் போக போக நல்லா பெரிய சைஸாக வரும் காடெக்ஸு. பூ பாருங்கள் எவ்வளோ இது எப்போவுமே வந்து பூ ஃபுல்லாக செடி ஃபுல்லாக வைக்கும் கூட்டமாக. நல்லா சூப்பராக இருக்கும் இது பார்க்கறதுக்கு. இன்னும் இருக்கிற மொட்டெல்லாம் மலர்ந்துச்சுன்னா இன்னும் செடி ஃபுல்லாக நல்லா கூட்டமாக அழகாக இருக்கும். இது பாருங்கள் லைட் பிங்க்கு பன்னீர் ரோஜா மாதிரியே இருக்குது பாருங்கள் கலரு. இதுவும் வந்து நம்ம கட் பண்ணி விட்ட முன்னாடி எல்லாத்துலேயும் பாருங்கள் ஒரு ரெண்டு ரெண்டு பிரான்ச் நல்லா வந்திருக்கு. இது இது செடி ஃபுல்லாகவே வந்து பூ வச்சுருக்கு பாருங்கள். இது பூவோட வெயிட்டுக்கு தாங்கலை, எல்லாமே வந்து கீழே வந்துட்டுருக்கு கிளை எல்லாமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது இது. இது எல்லாமே பாருங்கள் நம்ம கட் பண்ணி விட்டது தான். கட் பண்ணி விட்ட பின்னாடி இந்த அளவுக்கு நம்மளுக்கு பிரான்ச் கிளை வந்திருக்கு. இந்த ஃப்ளவர் பாருங்கள் சேம் பன்னீர் ரோஜா மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், கார்டனிங் சம்மந்தமான வீடியோவுக்கு நம்ம சேனலை வந்து லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. இது பாருங்கள், இது வந்து லைட் பிங்க்கில் வரி வரியாக இருக்குது பாருங்கள். இதுவும் நம்ம கட் பண்ணி விட்டது தான். எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு பிரான்ச்சாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு பூ தான் இதில் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இது பாருங்கள், பூவோட ஷேப் வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா அடினியம் அண்டு RainLily இதோட வீடியோஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.